இதுதான் வேகவதி ஆறு. இந்த வேகவதி ஆற்றுல ஒருத்தர் வர குட்டை அரைச்சிங்கிறாரு. அந்த குட்டையில் எவ்வளோ மீன் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ நேரமாக அரைச்சிங்கிற அந்த குட்டையா? கையிலே அரைச்சிங்கிற, பரவாயில்லையா? இந்த வாராரு. கொஞ்சம் அதிகம் தான். எல்லாம் உறவெல்லாம் கூட இருக்குது. நல்லா மீன் அலறுது அப்படியே. கையிலே எப்படிங்க ஆயிடுச்சு? இவ்வளோ இவ்வளோ ஆழம் இருக்குதாண்ணா?
ஆயுதான்.
இருக்குது கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ மீன் கிட்ட இருக்குது மொத்தம் உள்ள. கூட அண்ணன் கூட எதனா தந்து இறக்கி வேண்டியது தானே? இந்த இடத்துல நிறைய இதோ ஒரு விரால் குட்டி இருக்குது. ஐயோ ஓட்டிச்சுப்பா. தூக்கி போடு. இது பைலட்டு போட்டுக்கினே இருப்பார். தூக்கி தூக்கி போட்டுனே இருக்கிறாரு. மீன் வந்துனே இருக்குது. அந்த ஒரு சைடு விரால் ஒன்று இருக்குதுண்ணா, உள்ளே விரால் இருக்குது. இந்த மீனில் வந்து என்ன தொல்லைன்னா நல்ல முள் இருக்கும், ஆனால் மீன் டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் அதில் ஒரு விஷயமே. நிறையவே முள் இருக்கும், ஆனால் மீன் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பனங்கொட்டை மீன் இதுதான். ஒரு குட்டைக்குள்ளே ஒரு 5 மீன் இருந்தாலும் 20 மீன் 30 மீன் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் கொண்டு வரும். நிறைய மீன் இருக்குது அப்படின்னு மீன் இருக்கிறதே இந்த குட்டையில் இது இருக்கா, அதாவது தெரியுது, தெரிய வைக்கிறதே இந்த மீன் தான் பனங்கொட்டை மீன். எங்கள் தாடையாண்ட கூட முள் இருக்குது பாருங்கள். நல்லா ஆக்டிவான மீன், டேஸ்ட்லேயும் நல்லா இருக்கும். அடுத்து விரால் பிடிக்கிறாரு, அதை பார்ப்போம்.
லேட் ஆகிடும். அதுதான் கனம் அனுப்புகிறான்.
எத்து போடு கும்பலாக செய்கிற எல்லாத்தையும். இப்போ தண்ணி இருக்கிற திசையை பார்த்தாலே ஒரு ஆக்டிவேட்டாக மூவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ பாருங்களேன்.
எப்படி போகிறாரு பாருங்க.
இந்த பணம் கொட்டியா?
ஸோ தண்ணி இதோ இருக்குது. கரெக்டாக அந்த தண்ணி இருக்கிற டிஸ்டன்ஸ் அதுக்கு தெரியும் அந்த மீனுக்கு. நம்ம இன்னும் ஒரு 10 நிமிஷம் கம்முன்னு இருந்தால் கரெக்டாக தண்ணிக்கே போயிடும் அது. ஒரு 2 மீன் 4 மீன் 5 மீன் அந்த ஒரு குட்டையில் இருந்தாலும் அதில் வந்து ஒரு 20 மீன் 30 மீன் இருக்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்ணிக்கும் அந்த மீன். இந்த ரக மீன் மட்டும் அப்படி தான். கையிலே முள்ளு குத்திருச்சு.
மீன் முட்டா கோச்சுன்னு அப்புறம்
ம்.
இது போய்ட்டு அம்லத்தூரில் குத்துட்டு ஓடியா.